தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்கு இவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளாக ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. அது யாரும் இல்லை, ஸ்ரீதேவியினுடைய மகள் ஜான்வி கபூர். அவங்கள தான் வந்து விஜயனுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு கமிட் பண்ணியிருக்கிறதா ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை வந்து ஹெச் வினோத் அவர் தான் டைரக்ட் பண்ண போறார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தோட அநேகமாக தொடக்கம் வந்து ஆகஸ்ட் இல்லை செப்டம்பரில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹெச் வினோத் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மற்ற ப்ரிலிமினரி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. விஜய் வந்து இப்போ இந்த கோட் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஹீரோயினா யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னணி ஹீரோயினா பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பூஜா ஹெக்டேவோட நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபட்டது. ஆனால் வந்து ஸ்ரீதேவியுடைய மகள் ஜான்வி கபூர் வந்து ஹிந்தியில் ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல பேர் கிடைச்சிருக்கு அதில். அடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து ஒரு பக்காவான ஒரு லான்ச் அவங்களுக்கு சிரஞ்சீவியினுடைய மகனும் முன்னணி ஹீரோவுமான ராம்சரனுக்கு ஜோடியா இப்போ ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்குலேயே ஒரு அற்புதமான லான்ச் கிடைச்சிருச்சு. அடுத்து தமிழில் ஒரு நல்ல லான்ச் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தார் போனி கபூர். இந்த சுச்சுவேஷனாக தான் ஹெச் வினோத் வந்து விஜய் படத்தை பண்றதுக்கு கமிட் ஆயிருக்காங்க ஒரு தகவல் அவருக்கு போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயோட நடிச்சா ஒரு பெரிய லெவலில் ரீச் இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஏற்கனவே வந்து போனி கபூருக்கும் ஹெச் வினோத்துக்கும் உண்டான ஒரு உறவுன்னு பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் பேக் மூணு படங்கள் பண்ணி கொடுத்தாரு. நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிறது ஒரு அஜித்துக்கு ஹிந்தியில வெளியான அந்த பிங்க் படத்தினுடைய ரீமேக்கை வந்து தமிழ்ல ஹெச் வினோத் பண்ணாரு. அதுல அஜித் ஆக்ட் பண்ணாரு. நேர்கொண்ட பார்வை அந்த படம் ஒரு சூப்பரா பேசப்பட்ட படம். அடுத்து பார்த்தீங்கன்னா வலிமை, அதுவும் போனி கபூர் ப்ரொடக்ஷன்ல வினோத் டைரக்ஷன்ல அஜித் நடிச்ச படம். அடுத்தது மூணாவதா போனி கபூர் ப்ரொடக்ஷன்ல வினோத் டைரக்ஷன்ல அஜித் நடிச்ச படம் துணிவு. இப்படி மூணு படத்தை அடுத்தடுத்து பண்ணதுனால ஸோ போனி கபூர் அண்ட் வினோத்தோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்புறம் ஜான்வி கபூரையும் பர்சனலாகவே வினோத்துக்கு தெரியும். அதனால வந்து அதன் அடிப்படையில தான் வந்து விஜயனுடைய அடுத்த படத்துக்கு ஜான்வி கபூரை கமிட் பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி போனி கபூரும் கேட்டிருக்காரு, இவரும் எஸ்ன்னு சொல்லியிருக்காரு. விஜயும் சம்மதிச்சுதான் ஒரு தகவல் வந்திருக்கு. அநேகமா வந்து ஜான்வி கபூர் தான் ஹீரோயினா இருப்பாங்க. இதற்காக வந்து அவங்களோட சித்தி வீடு இங்கே சென்னையில இருக்கு. ஸோ சித்தி வீட்டில் தங்கி மூணு மாத காலம் ஷூட்டிங் ஆக்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க ஜான்வி கபூர். அடுத்து ஒரு இன்னொரு ஹீரோவும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னா நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் தான். ஸோ அவருடைய அடுத்த படத்துக்கு இவங்களை தான் ஹீரோயினா கமிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஏற்கனவே இப்போ வந்து அமரனை நடிச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தது ஏஆர் முருகதாஸ் படத்துல ஆக்ட் பண்ண போறாரு. இதுக்கு அடுத்து வந்து பேஷன் ஸ்டுடியோஸ் தயாரிக்க போற அடுத்த படத்துல சிவகார்த்திகேயன் ஹீரோ ஆக்ட் பண்றாரு. அந்த படத்தை வந்து டான் படத்தை இயக்குன சிபி சக்கரவர்த்தி தான் டைரக்ட் பண்ண போறாரு. ஏற்கனவே வந்து சிபி சக்கரவர்த்தியும் சிவகார்த்திகேயன் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த படத்தையும் அவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு. அடுத்து வந்து அந்த படத்துக்கு ஹீரோயினா வந்து ஜான்வி கபூர் தான் கமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அடுத்த அப்டேட்ல வரும். ஸோ அதனால வந்து அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் இங்கே ஆக்ட் பண்ண போறாங்க ஜான்வி கபூர். ஸோ ரெண்டுமே ஒரு பிக் லான்ச்சாக இருக்க போகிறது. ஒன்று விஜய், இன்னொன்று சிவகார்த்திகேயன். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த ரெண்டு பெரிய ஹீரோக்களோட நடிச்சா பட்டி தொட்டி எங்கும் ஜான்வி கபூர் ஸ்ரீதேவியின் மகளா அறியப்பட்டுருவாங்க. எப்படி ஸ்ரீதேவி வந்து ஒரு புகழின் உச்சத்தில் இருந்தாங்களோ, இங்கிருந்து பாலிவுட்டுக்கு போனாங்களோ, அதே போல் அவங்களுடைய மகள் ஜான்வி கபூர் பாலிவுட்லேருந்து இங்கே ஒரு பெரிய பேரோட வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அது விரைவில் நடக்க போகுது. அதனால் டெஃபினட்டாக விஜய் அறுபத்தொம்போது படம் டேக் ஆப் ஆகும் விரைவில். அதில் ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. நடிக்க போகிறது இவங்க தான். அந்த படத்தை தயாரிக்க போகிறது வந்து கன்னடத்தை சேர்ந்த கேவிஎன் மீடியா என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் தயாரிக்க போகிறாங்க. ஸோ இரநூறு கோடி ரூபா கொடுத்து விஜயை கமிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லா தகவலும் விஜய் பிறந்த நாள் கழித்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.